நான் அருள் கூர்ந்து சொல்லுவேன், ஆன்மீக அன்பர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று அன்னாபிஷேகம் பார்ப்பதும் நெருப்பு தலத்தை தரிசிப்பதும் மலை நோக்கி கிரிவலம் வருவதும் எவ்வளவு புண்ணியமோ அதுபோல வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ரமண மகரிஷி ஆசிரமம் சென்று கண்மூடி சிறுதானம் பெற்று அவருடைய அருளை உடம்பில் செலுத்தி நம்முடைய நரம்புகளில், நாடிகளில், இரத்தத்தில் புதிய இரத்தம் ஆனந்தமாக பாய்ச்சி கொள்ள ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேரம் அன்போடு வேண்டுகிறது. அருணாச்சலபதி பஞ்சுகம் என்கின்ற அந்த நூட்கள், உபதேச மொழிகள், இப்படி உள்ளது நாற்பது, அந்த இனியவை நாற்பது, இன்னா நாற்பது மாதிரி உள்ளது நாற்பது என்கின்ற நூல்களெல்லாம் ரமண மகரிஷியினுடைய மற்றொரு முகத்தை நமக்கு காட்டுகிறது. இந்த மண்ணில் தோன்றியவர்களுடைய வரலாறுகளை நாம் அவ்வப்போது சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை கண்முன்னே தெரிகின்ற காஞ்சி மகான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு இடம் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திரு அண்ணாமலை. அண்ணாமலை என்கின்ற பெயரை உச்சரிப்பதும் இன்பம், கேட்பதும் இன்பம், அவர் சொல்படி நடப்பதும் இன்பம். காரணம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம், எதிரிகளை பஸ்பமாக்கக்கூடிய நெருப்பு தலம். பஞ்சபூத தலங்களில் நின்று நிதானமாய் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த திரு அண்ணாமலை சித்தர்களுடைய வேடந்தாங்கல், சித்தர்களுடைய சரணாலயம், ஞான மலர்கள் பூத்து குலுங்கிய பூமி என்று செய்தி உண்டு. அங்கு தோன்றிய மகான்களில் ரமணரும் மகான் சேஷாத்திரியும் அதற்கு பின்பு தோன்றிய நம்முடைய யோகி ராம் சுரத்குமாரும் என்றும் நம்முடைய நினைவுகளில் நீங்காது இடம்பெற்றிருக்கிறார்கள். இப்போது அண்மையிலே யோகி ராம் சரத்குமார் அவர்களுடைய அற்புதமான விழா கொண்டாடப் போகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ரமணரால் ஈர்க்கப்பட்ட மகான்களில் அவரும் ஒருவர். இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இடைக்காட்டார் என்கின்ற மிகப்பெரிய சித்தர். இடைக்காட்டாருடைய வாழ்வியலை படித்து பார்க்கின்ற போதுதான் தெரிகிறது, மனித மனங்கள் சஞ்சலத்தை துறக்கி எறிந்து ஆசையை துறந்து பற்றற்ற நிலை அடைய வேண்டுமென்றால் திரு அண்ணாமலையை பற்றி கொள்ள வேண்டும் என்று. அப்படி தமிழ்நாட்டில் தோன்றிய மகான்களில் மகரிஷி என்றும் இந்த மண் கொண்டாடியவர்தான் ரமண மகரிஷி. மகான் ரமண மகரிஷி என்று மக்களால் செல்லமாக அழைக்கப்பட்ட, உண்மையாக அழைக்கப்பட்ட மகான் எழுதுகின்றார், நீ சந்தோஷமாக இருக்க உன்னை நீனே தினசரி சுய ஆய்வு, தன்னைத்தானே பரிசித்து கொள். அதுதான் ரமணருடைய கொள்கை கோட்பாடு. உங்களுக்கு தெரியும், வானம் பார்த்த பூமி என்று தமிழகம் சொல்லக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருச்சுழியிலிருந்து புறப்பட்டு திரு அண்ணாமலையில் தஞ்சம் புகுந்தவர் பகவான் ரமண மகரிஷி.
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் இந்த மண்ணில் தோன்றிய ஞான மலர்களில் பூத்து குலுங்கக்கூடிய புது ரோஜா ரமண மகரிஷி. அவருடைய இயற்பெயர் வெங்கடராமன், தந்தையார் பெயர் சுந்தரமையர், தாயார் பெயர் அழகம்மை. இவர்களுக்கு பிறந்த இந்த மணிமாணிக்க குழந்தை விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல இளமையிலேயே கல்வி மீது நாட்டம் கொள்ளாமல் பக்தியின் மீது பிரவாகம் கொண்டு ஞான மார்க்கத்தின் மீது ஈடுபட்டு இறைவன் நாமத்தை சொல்லி சொல்லி அமைதியின் சொரூபமாக விளங்கத் தொடங்கினார் இளமை காலத்திலேயே. அவருடைய ஞான நிலைக்கு முதல் படியாக அமைந்தது திரு அண்ணாமலை என்கின்ற பெயர். அந்த பெயரை கேட்டாலே அவர் உடத்தில் ஒரு ரசாயன மாற்றத்தோடு அங்கு நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவருக்கு ஏற்படுவதற்கு காரணம் சைவத்தின் பெரும் நூலாக பனிரெண்டாம் திருமுறை என்று சொல்லக்கூடிய பெரிய புராணம். பெரிய புராணம்தான் அவர் பற்றி இழுக்கப்பட்ட முதல் நூல். பெரிய புராணம் படித்து படித்துத்தான் தன் இதயத்தை கரைத்தார் என்று அவருடைய வாழ்வியல் கோட்பாடுகள் நமக்கு சொல்கிறது. கிட்டத்தட்ட தன்னுடைய பதினேழு வயதில் ஞானம் பெற்று துறவரம் போய் திருவண்ணாமலையிலேயே தஞ்சம் புகுந்த ரிஷி ரமண மகரிஷி. ஆரம்ப காலத்தில் அண்ணாமலையார் சன்னதியிலும், பிறகு ஆயிரங்கால் மண்டபத்திலும், பிறகு குகை கோயில்களிலும் அங்கும் இங்கும் சென்று சென்று தியானம் செய்து தன்னை மறந்து தன் பின்னே பெரும் ஞான கூட்டத்தை, மக்கள் கூட்டத்தை மலரை சுற்றி வரக்கூடிய வண்டை போல வெள்ளக்கட்டியை நோக்கி விரைந்து வரும் எறும்புக்களைப் போல ரமண மகரிஷி தன்னை சுற்றி ஏராளமான சீடர்களை உருவாக்கி கொண்டார். துறவு வாழ்க்கைக்கு வந்த பிறகும் தன்னுடைய தாய் அழகம்மைக்கு செய்யக்கூடிய பணிவிடையை ஒருபோதும் அவர் நிறுத்தவில்லை. காரணம், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை என்று சொன்ன மகான்கள் மத்தியில் நடந்து காட்டி அழகம்மையின் இறுதி காலம் வரை பணிவிடை செய்த பக்தர் அவர். திருவண்ணாமலையில் ஆசிரமம் உருவாயிற்று. அன்னைக்கே அந்த ஆசிரமத்திற்குள் சமாதி கட்டினார். அந்த பிருந்தாவனம் இன்றைக்கும் பூத்து குலுங்கக்கூடிய புதுமலராக இருக்கிறது. அவர் இயற்றிய நூல்களை நாம் பட்டியலிட்டு பார்த்தால் அருணாச்சலபதி, பஞ்சுகம் என்கின்ற அந்த நூல்கள், உபதேச மொழிகள், இப்படி உள்ளது நாற்பது, அந்த இனியவை நாற்பது, இன்னா நாற்பது மாதிரி உள்ளது நாற்பது என்கின்ற நூல்களெல்லாம் ரமண மகரிஷியினுடைய மற்றொரு முகத்தை நமக்கு காட்டுகிறது. அத்வைதத்தை பரப்பிய ஆதிசங்கர பகவத்பாதாவினுடைய விவேக சூடாமணியின் ஆத்மபோதகத்தினுக்கு விளக்கம் எழுதிய ரமண மகரிஷியின் ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த மண்ணுலகில் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது. எனக்கு தெரிந்து பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று என் நினைவு சரியாக இருக்குமே என்றால், இந்த மண்ணுலகிலிருந்து விண்ணுலகம் நோக்கி இறைவனோடு இரண்டர கடந்து முக்தி பெற்ற அவருடைய அந்த நாள் குறித்து இன்றும் வரை ஆசிரமத்தில் தினசரி ஆயிரக்கணக்கான பேர் உள்நாடு அயல்நாடு வந்து தன் உடம்பில் அமைதிப்படுத்தி கொண்டு புதிய மாற்றத்தோடு வெளியிலே வருகின்றார்கள். அவரால் பற்றி இழுக்கப்பட்ட யோகி ராம் சரத்குமாருடைய வாழ்க்கையை படிக்கின்ற போதும் திருவண்ணாமலையினுடைய பெருமை நமக்கு சொல்லப்படுகின்றது. நான் அருள் கூர்ந்து சொல்லுவேன், ஆன்மீக அன்பர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று அன்னாபிஷேகம் பார்ப்பதும் நெருப்பு தலத்தை தரிசிப்பதும் மலை நோக்கி கிரிவலம் வருவதும் எவ்வளவு புண்ணியமோ அதுபோல வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ரமண மகரிஷி ஆசிரமம் சென்று கண்மூடி சிறுதானம் பெற்று அவருடைய அருளை உடம்பில் செலுத்தி நம்முடைய நரம்புகளில் நாடிகளில் இரத்தத்தில் புதிய இரத்தம் ஆனந்தமாக பாய்ச்சி கொள்ள ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேரம் அன்போடு வேண்டுகிறது. அருணாச்சலம் அருணாச்சலம் அருணாச்சலம். ரமண மகரிஷியின் திருவடிகளை போற்றுவோம். அவருடைய பாரார விந்தங்களோடு குருவின் பார்வை கோடி புண்ணியம் என்கின்ற சொற்றொடரோடு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளை காலை ஆனந்த ஆரம்பத்தில் அன்போடு சந்திப்போம். நல்ல செய்தியை சிந்திப்போம்.